Saregamapa season 5ல இந்த ரவுண்ட் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஓல்டஸ்ட் கோல்டு அப்படின்ற ஒரு ரவுண்ட். இதுல சொல்லவே தேவையில்லை, பவித்ரா கலக்குவாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுமே தங்களுடைய பெஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில சபேஷன் வேற லெவல்ல பாடி முடிச்சிட்டாராமா. முக்கியமான விஷயம் என்னன்னா, சீஃப் கெஸ்டா வந்திருக்கவரே சொல்லிட்டாரா, இந்த பையனுடைய பாட்டு மாதிரி இல்லவே இல்லை. ஏன்னா அந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது அந்த பாட்டு எப்படிப்பட்ட டெப்த், அது அவ்வளோ நல்லா பாடியிருப்பார் போல. இந்த பையன் பாடினது அவ்வளோ நல்லா இருக்குன்னு மேடையிலேயே இறங்கி வந்து பாராட்டுற லெவலுக்கு செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருக்கு நிறைய கிஃப்ட்டும் கொடுக்க போறாங்களாம். என்ன டவுட் அப்படின்னா, எவ்வளோ நாள் தான் மறைச்சு வச்சிருப்பீங்க? சபேஷனை தான் அந்த டாப் 5ல செலக்ட் பண்ணி விட்டுற வேண்டியதானே. யார் யாரையோ சஸ்பென்ஸான கண்டஸ்டண்டா கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையான்னு ரசிகர்கள் கேட்குறாங்க. சுஷாந்திகாவை செலக்ட் பண்ணியாச்சு, அடுத்து சபேஷனை செலக்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். பவித்ரா, இனியா, அதுக்கப்புறம் செந்தமிழன் எல்லாருமே தகுதியான கேண்டிடேட்ஸ் தான். ஆனா அவங்களுக்குலாம் முன்னாடி கண்டிப்பா சபேஷன் செலக்ட் ஆகணும். அவனை சைலண்ட்லயே நீங்க போட்டுட்டு பண்றது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Zee Tamil மேல பயங்கர காண்டாவும் இருந்துட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பார்த்தா அவங்க சொல்றதும் சரியாதான் இருக்கு. ஏன்னா நமக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள், நமக்கு பிடிச்ச நிறைய பிரபலங்கள் வந்து நம்ம டிவியில வர்றது மட்டும் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடி அவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும்போது ஜாலியா இருக்கும். என்ன கேட்டோம்னா இவங்க பிடிக்கும் அவங்க பிடிக்கும்ன்றதை தாண்டி அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் போயிட்டு இருக்கு. சபேஷன் தகுதியான கேண்டிடேட் தான். ஃபாரின்ல இருந்தெல்லாம் பயங்கர எதிர்ப்புகள், நீங்க ஏன் இப்படி பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க, யாரை வந்து சூஸ் பண்றதுக்காக இந்த பையனை விலக்கி வைக்கிறீங்க, இவனுக்கு திறமை இருக்கே, அவன் திறமையை ஒவ்வொரு வாட்டியும் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கான். மொக்கையா பாடுறவங்களுக்கு ஒரு மாதிரி ஜட்மெண்ட்டோ, இவரை மாதிரி பாடுறவனை வந்து இவ்வளவு நாள் தள்ளி வைக்கிறது எனக்கு புரியல. இதெல்லாம் இனியாவை காப்பாத்துறதுக்கா, இல்ல பவித்ராவை வச்சு சென்டிமெண்டா நீங்க ஏதாவது சம்பாதிக்கணும்னு பாக்குறீங்களா? ஒவ்வொரு சீசன்லயும் பவித்ராவை பாக்குறதுக்கு ஒவ்வொரு வாரத்திலையும் யாராவது வரனால நீங்க பவித்ராவுக்கு கல்லா கட்டணும், பவித்ராவுக்கு பெயர் கிடைக்கணும்னு இப்படி எல்லாம் பண்றீங்களான்ற மாதிரியுமே பயங்கரமா நெட்ல பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது அந்தந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போதே அந்த நபர்களே சொல்லுவாங்க, இல்ல இல்ல ப்ராப்பரான ஃபேர் கேம் தான் இங்க நடந்துட்டு இருக்கு, நீங்க தப்பா நினைக்காதீங்கன்ற மாதிரி. ஸோ இது எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.